மனம் மாற தேவன் ஒரு மனுபுத்திரன் அல்ல, பயப்படாதே. எண்ணாகமம் இருபத்தி மூன்று பத்தொன்பது. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? மனிதர்கள் எப்போதும் பொய்யர்கள்தான். அவர்களோடு பொய் கலந்திருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் பொய்யுக்கு பிதாவாகிய பிசாசு இந்த பூமிக்கு அதிபதியாக நம் மத்தியில் அவனுடைய ஏராளமான பொய்களை விதைத்திருக்கிறான். அதனால்தான் நாம் வழிதவறி போய் காணப்படுகிறோம். ஆனால் தேவனோ ஒரு காலத்திலும் பொய் சொல்லாதவர். அவர் சத்தியம் உள்ளவர். சத்தியம் என்றால் அதில் துளியளவும் பொய் இருக்காது. பாதி பொய்யையும் பாதி உண்மையையும் சொல்லிவிட்டு அதை சத்தியம் என்று சொல்லக்கூடாது. சத்தியம் என்பதில் துளியளவும் பொய் இருக்காது. அப்படிப்பட்ட சத்தியபரர் தான் தேவன். அவர் ஒருவரைத்தான் வணங்க வேண்டும். பாதி பொய்யையும் பாதி உண்மையையும் கொண்டு வந்து ஜனங்களை வஞ்சித்து ஏமாற்றுவது பிசாசின் குணமாக உள்ளது. இயேசுவும் துளியளவு கூட பொய் கலக்காமல் சத்தியத்தை பேசினார். அதனால்தான் அவரது வசனம் இன்று உலகையே கலக்கி கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே எழுப்புதல் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இயேசு என்ற நாமத்தில் துளியளவும் பொய்யில்லாமல் சத்தியம் நிறைந்ததாக காணப்படுவதாலே இந்த ஆவிக்குரிய எழுப்புதல் ஏற்படுகிறது. இயேசுவின் நாமத்தினால் ஒருவரால் பொய் சொல்ல முடியாது. அவர் நிச்சயமாக சத்தியத்தையே பேசியாக வேண்டும். இயேசுவின் நாமத்தில் ஒருவர் பொய் சொன்னால் அது நிச்சயமாக இயேசுவிடமிருந்து வந்ததல்ல. அப்படி பேசினால் அது சத்தியத்தோடு பொய்யை கலந்து வஞ்சகம் பண்ணுகிற ஆவி என்று புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் சொல்வது எதுவும் நடக்காது. இன்று அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பியிருக்கிறார்கள். இயேசுவின் நாமத்தில் பல கள்ள தீர்க்க தரிசனங்களையும் சொல்வதை பார்க்கிறோம். அவர்கள் சொல்வது எதுவுமே நிறைவேறுவதில்லை. இதனால் ஜனங்கள் பெரிதும் வஞ்சிக்கப்பட்டு போகிறார்கள். கள்ள தீர்க்கதரிசிகள் அழிந்து உண்மை பேசும் நல்ல தீர்க்கதரிசிகள் எழும்ப வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போதுதான் வஞ்சக ஆவி ஒளிந்து சத்திய ஆவி மேலோங்கி நிற்கும். தேவனுடைய நாமமும் மகிமைப்படும். உங்கள் வாழ்வில் மனிதர்கள் மூலமாக அல்லாமல் வசனத்தின் மூலமாக நேரடியாக ஏதாவது பேசியிருக்கிறாரா? அப்படி பேசியிருந்தால் பயப்படாதிருங்கள். அது நிச்சயமாக நிறைவேறும். உங்கள் வாழ்க்கை தேவனைப் போலவே சத்தியத்தை பிரதிபலிக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.